வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம், எவ்வளோ போராட்டங்கள் இருக்கலாம், எவ்வளோ மனக்குழப்பங்கள் இருக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். வாழ்க்கையில் அத்தனையிலேருந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அதான் இந்த லக்னத்தினுடைய ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயமே அதுதான். ஆனால் அந்த வேலைக்கு தகுந்த வேலை வருமானங்கள் சம்பாத்தியம் இருக்குமானா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் குறைவாகவே உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவீங்க, ஆர் லெஃப்ட் the service, வெளியேற்றப்படுவீர்கள். ஸோ நான்காம் இடம் அப்படின்னாலே தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. தொழில் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு நடக்கும், இல்லைன்னா தொழிலில் தகராறு இருக்கும், தொழில் பிஸ்னஸ் நல்லா ஓடும், திடீர்னு லாஸ் ஆகும். எப்பயுமே உங்களுக்கு ஃபேரான ஒரு பொண்ணோ ஃபேரான கணவரோ வர்றதுக்கான வாய்ப்புகளை குறைக்கணும். ஆக எல்லாமே இருக்குது, எல்லாமே முழுமையாக அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப குறைவாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னியா லக்னம். நீங்கள் கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரியான படிப்பு இருக்குமா, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை இருக்குமா, உங்களுக்கு திருமணம் உண்டா, குழந்தை பாக்கியம் இருக்கா, வாழ்க்கையில் எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பதற்கான சோர்சஸ் இருக்கா, இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் சுருக்கமாக பார்க்குறோம். கன்னினாலே நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், சாதாரணமாக நீங்கள் என்ன ராசியில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு கேட்டால் சொல்லிடுவீங்க. எத்தனை பேருக்கு உங்களுடைய லக்னம் தெரியும்? முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்களுடைய லக்னம். ராசி என்பது எல்லாரும் பொதுவாக சொல்கிறது, rasi palan நீங்கள் பார்க்குறது, ராசி என்பது மாறிக்கிட்டே இருக்கிறதால குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி எல்லாம் பார்க்குறோம். ஆனால் லக்னம் என்பது இந்த நீங்கள் பிறக்கும்போது இந்த பூமியில் இருக்கக்கூடிய புள்ளி, அதான் லக்ன புள்ளி. அதை வச்சு தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அத்தனை விஷயங்களும் நடக்கும். இது கான்ஸ்டன்ட், மாறாதது. ஆக நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அதை ஒட்டி தான் நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கவே இருக்காது. எத்தனை வயசில் நீங்கள் இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த அம்சத்தில் தான் நம்ம பிறந்திருக்கோம். இதை மறந்துடாதீங்க. அப்படி பார்க்குற போது கன்னியா லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. கன்னி அப்படின்னாலே நீங்கள் என்னென்னா சோடியாக்கில் 6வது லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. கன்னி அப்படின்னாலே நீங்கள் புதனுடைய லக்னம். நீங்கள் கன்னி ராசியே புதனுடைய அதிபதி தான், அதே தான் அந்த லக்னத்துக்கும். ஆக புதன் அப்படின்னாலே புத்தி, வெற்றி, ஞானம், இதுக்கெல்லாம் அதிபதி புதன். அதனால் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் உங்களை பற்றி நான் தனிப்பட்ட கேரக்டரை நான் சொல்ல விருப்பப்படல. எல்லாமே நல்ல விஷயங்கள் தான், நல்லா ஹைலி இன்டெலிஜென்ட். நீங்கள் மற்றவர்களை காட்டிலும் தனித்துவமானவர்களாக இருப்பீங்க, அவ்வளோதான்.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய லக்னத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி என்னன்னா, நீங்கள் ஜோடியாக்கில் 6வது லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, கன்னியா லக்னத்தில். கன்னியா அப்படின்னாலே எப்பயுமே தெரிஞ்சுங்க, சக்ஸஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம், எவ்வளோ போராட்டங்கள் இருக்கலாம், எவ்வளோ மனக்குழப்பங்கள் இருக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். வாழ்க்கையில் அத்தனையிலேருந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அதான் இந்த லக்னத்தினுடைய ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயமே அதுதான். அது யாரால மீண்டு வருவீங்க அப்படிங்கிறத தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது யாராலன்னா, கன்னி அப்படின்னாலே அது விர்கோ இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்க. அதை பொறுத்த வரைக்கும் பெண். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெண், அது அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், யாரோ ஏதோ ஒரு விதத்தில், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், பெண் நண்பர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் வாழ்க்கையில் உங்களுக்கு அவர்கள் உதவி பண்ணுவதற்கு வருவார்கள். இறைவனுடைய தோன்றா துணையாக உங்களுக்கு இருந்து அருள் புரிவார்கள். இதை நீங்கள் மனசில் வச்சுங்க. இது கன்னியா லக்னத்துக்கான பிரதானமான விஷயம் இதுதான். இப்போ உங்களுக்கு கல்வி நல்லா இருக்குமா பார்க்கலாம். உங்களுடைய 2ஆம் அதிபதி சுக்கிர பகவான், அவரே 9ஆம் அதிபதி. பேசிக்கலாக 2ஆம் இடம்னா ஆரம்ப கல்வி. இன்றைக்கி நம்ம +2 வரைக்கும் படிக்கக்கூடிய படிப்பு உங்களுக்கு இருக்குமானா ஓரளவுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுக்கிர பகவான் தான் உங்களுடைய 9ஆம் அதிபதி, ஹையர் ஸ்டடியாகவும் வர்றார். அப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் படிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. நான் சொல்கிற காலத்தில் நான் படிப்பே இல்லை, எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இப்போ அந்த காலத்தில் எனக்கு +2 வரைக்கும் தான் நான் படித்தேன், இப்போ அது கூட இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரக நிலைகள் மாறுபட்டால் தான். ஆனால் இந்த மாதிரி படிக்கணுங்கிற ஒரு பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் எத்தனை வயசானாலும் இன்றைக்கி படிப்பு உங்களுக்கு தெரியும். கரஸில் பண்ணுறதுக்கோ ஆன்லைனில் படித்து பாஸ் பண்ணுறதுக்கோ எல்லா விதமான யூனிவர்சிட்டியிலும் அதுக்கான வசதிகள் இருக்குது. ஆக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 4ஆம் அதிபதியாக குரு பகவான், அவரே 7ஆம் அதிபதியாக இருக்கார். இந்த 4ஆம் இடமும் மேலே படிக்கக்கூடிய படிப்பு தான். ஒரு பக்கம் ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ப்ரொஃபஷனல் கோர்ஸு நீங்கள் அந்த படிக்கிறதுல ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய கல்வி தொடர்வதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக கல்வி இருக்குது, அந்த கல்வியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடி கல்வி தொடர்வதற்கான வாய்ப்பு கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தபடியாக இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, வேலை கிடைக்குமா, வேலை பார்ப்பீங்களா? இங்கே வேலைன்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், மாத சம்பளம் வாங்குறதாக இருக்கலாம், அல்லது ஒரு இடத்துல நம்ம அடிமைக்கு வேலைக்கு போகிறதாக இருக்கலாம். இதுக்கு பேர் தான் நம்ம சர்வீஸ்ன்னு சொல்கிறோம், ப்ரொஃபஷன் சொல்கிறோம், கெரியர்னு சொல்கிறோம், ஜாப்னு சொல்கிறோம். அப்படி பார்க்குற போது கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சர்வீஸ் ஸ்தானாதிபதி சனி பகவான், அவரே 5ஆம் அதிபதியாக இருக்கார். இங்கே தான் நம்ம மெயினாக பார்க்கணும். உங்களுக்கு வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக வேலை உண்டு, டெஃபினட்டாக உண்டு.
என்ன ஒன்று, உங்களுடைய கன்னியா லக்னத்துக்கு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேலை நான் சொல்ல அதுகளில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த வேலைக்கு தகுந்த வேலை வருமானங்கள் சம்பாத்தியம் இருக்குமானா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் குறைவாகவே உங்களுக்கு இருக்கும். ஒன்று, நீங்கள் இதில் மெயினாக பிரச்சனை கன்னியா லக்னத்தில் இருந்தால் ஃபுல் சர்வீஸ் பண்ணுவீங்களான்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவீங்க, ஆர் லெஃப்ட் the service, வெளியேற்றப்படுவீர்கள். அல்லது நீங்கள் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ண முடிய விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டேன், ரிட்டையர்மெண்ட் நல்ல விதமாக முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னால் கூட உங்களுடைய வேலையில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் யாராவது ஒருத்தங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அல்லது நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம் லைஃப்பில் எப்போயுமே, அல்லது ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, வேறு எக்ஸ்ட்ரா மானிட்டரி பெனிஃபிட்டு இதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். ஆக கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஜாப் இருக்கும், வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, அதில் மற்றவர்களை காட்டிலும் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். சரி, எனக்கு வேலையை மட்டுமே இருக்குமா, நான் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே எனக்கு ஜாதகத்தில் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமான்னா தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் லாபமாக இருக்குமா நஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. ஏன் அப்படின்னா கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் தான் 7ஆம் அதிபதி, அவர் தான் பிஸ்னஸ்க்குரியவர். அவரே 4ஆம் இடத்தையும் கையில் வச்சுருக்கார். ஸோ 4ஆம் இடம் அப்படின்னாலே தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அப்போ கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை பெரிய லெவலில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் கூட தொழில் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு நடக்கும், இல்லைன்னா தொழிலில் தகராறு இருக்கும், தொழில் பிஸ்னஸ் நல்லா ஓடும், திடீர்னு லாஸ் ஆகும். இப்படி லைஃப்பில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிளை அந்த பிஸ்னஸில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வச்சு நடத்துகிறீங்க, ஒரு தொழில் முனைவராக இருக்கணும், நல்ல ஒரு என்டர்பிரனராக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியே புதனே, அவரே புதன் தான். உங்கள் லக்னம் அதிபதி புதன், உங்களுடைய 10ஆம் அதிபதி புதன். 10 அப்படின்னாலே நீங்கள் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வர்றது, ஒரு தொழில் முனைவோரை பெரிய ஒரு முதலாளியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது. நீங்களுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த துறைகளில் உங்களுடைய தொழிலில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு ஸ்டாக்னன்ட் பொசிஷனை சந்திப்பீங்க. அல்லது சந்தித்து தான் மறுபடியும் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, உங்களுக்கு எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்குது, ப்ரொஃபஷன் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும்? மன வாழ்க்கை உங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம் உண்டானா மேக்ஸிமம் திருமணம் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கையில் குரு உங்களுடைய 7ஆம் அதிபதி. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் நல்லா இருக்குமானா குரு 4ஆம் ஆதிபத்தியத்தையும் கையில் வச்சுருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் திருமணம் உண்டு. பட் உங்களுடைய திருமண வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும். ஏன்னா குரு பகவான் 4ஆம் ஆதிபத்தியத்தை வச்சுருக்கார். 4ஆம் இடம்னாலே திருப்தியற்ற மன வாழ்க்கைன்னு அர்த்தம். ஆண் பெண் யாராக இருந்தாலும் மன வாழ்க்கையில் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமான குரு பகவான் 7ஆம் அதிபதி.
நீங்கள் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ்க்கும் சரி, பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸுக்கும் சரி, லைஃப் பார்ட்னருக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி, எல்லாமே குரு பகவான் தான். எல்லாமே சுமாராக தான் இருக்கும். எப்பயுமே உங்களுக்கு ஃபேரான ஒரு பொண்ணோ ஃபேரான கணவரோ வர்றதுக்கான வாய்ப்புகளை குறைக்கணும். இதிலேருந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா இதுதான் அதற்கு சாதகமான பரிகாரமான விஷயம். ஆக உங்களுக்கு வாழ்க்கையில் குழந்தை இருக்கா, திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கா, உங்களுடைய 5ஆம் அதிபதி சனியே உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால டெஃபினட்டாக உங்களுக்கு குழந்தை உண்டு. குழந்தைகளால் ஒரு பக்கம் நன்மை, குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை. போத்தார் சைடு ரெண்டுமே கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. பட் குழந்தைகளால் நிறைய ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. வாழ்க்கையில் பர்மனெண்ட்டாக ப்ராப்பர்ட்டாக அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கா? சொந்தமாக இடம் வாங்கணும்னா, வீடு வாங்கணும்னா, கார் வாங்குறதுக்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ, ஒரு பெரிய ஃபார்ம் இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணுறதுக்கோ, ஒரு எஸ்டேட் வாங்குறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் அதிபதி. அந்த குரு பகவான் தான் உங்களுக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கார். அப்போ இதெல்லாம் கிடைக்குமானா இதெல்லாமே கிடைக்கும். அதெல்லாம் அனுபவிக்க முடியுமானா 7 தடை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக எல்லாமே இருக்குது. எல்லாமே முழுமையாக அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப குறைவாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் நான் முதல்ல சொன்னேன் வெற்றி. என்ன ஒன்று உங்கள் ஜாதகத்தில் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக விஷயமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் எந்த காலத்திலையும் விட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, அது நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஆக இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு கல்வி நல்லா இருக்கான்னா இருக்குது. ஹையர் எஜுகேஷனில் ஒரு சின்ன பிரேக் இருக்குது. வாழ்க்கையில் உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். பட் ஜாபில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வர்றது, வெளியேற்றப்படுவது, அல்லது நீங்கள் உங்களுடைய சர்வீஸில் ஏதாவது ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், இப்படி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் இருக்குது, குழந்தைகளால் சுமாரான பலன்கள், இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குமா அப்படின்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி சனி அவரே 5ஆம் அதிபதியாக இருக்கார். எவ்வளோ கடன் இருந்தாலும் கடன் குறைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நல்ல விஷயம். கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. கடன் மட்டும் இல்லை, உங்களுக்கு கிரானிக்காக டிசீஸ் இருக்குது. எல்லாருக்கும் நோய் இருக்கும். ஆனால் நமக்கு கிரானிக்காக கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கான்னா, ஏன்னா நான் முதலே சொன்னேன், ஜோடியாக்கில் உங்களுடைய லக்னம் 6வது லக்னம். 6ஆம் இடம் ஒரு பக்கம் வெற்றி, இன்னொரு பக்கம் 6ஆம் இடம் கடன், நோய். ஸோ உங்களுக்கு நோயுடைய தன்மை குறையணும்னா கடனுடைய தன்மை கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கணும். ஆக சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிறனால கிரானிக் டிசீஸ் எது இருந்தால் அதிலிருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும். நிறைய விஷயங்கள் நன்மையாக இருந்தாலும் ஒரு சில மன வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், பிஸ்னஸில் ப்ராப்ளம், இதெல்லாமே உங்களுக்கு லைஃப்பில் இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த பலன்களில் கொஞ்சம் முன்பின்னாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆக இதிலிருந்தெல்லாம் நம்ம வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள். இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்த நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு வாழ்நாள் முழுவதும் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர், நீங்கள் பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிவனையும் பைரவரை வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். எனக்கு பெரிய லெவலில் பொருளாதாரம் வேணும், வாழ்க்கையில் எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம் நினைக்கிறவங்க எல்லாரும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியான தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது ஒரு முன்னேற்றத்தை, எத்தனை பிரச்சனைக்கு தான் நீங்கள் மீண்டு வருவதற்கு கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.